K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஐந்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் காரி கன்றுங்க, காளைக்கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. கன்று நல்லா தாடக்கூடி இல்லாமல் இருக்குங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா வயது அப்படிங்கிறது ஒரு பதினோரு மாதம் ஆகுது. சுழி சுத்தமான கன்றுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வர்றவங்க தாராளமாக காலையில் ஆறு மணி டு சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்துக்கலாமுங்க. கன்று நல்ல மொழிபரப்பு இருக்குங்க, திமிலாட்டம் இருக்கும், வட வடன்னு அளவான தரத்தில் இருக்குங்க. சுழி சுத்தம்னால பெருங்கூட்டு கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று தானுங்க. நல்லா ஜெட் பிளாக்காக இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சுழிகள் கிடையாதுங்க. கொம்பு ரெண்டும் நல்லா வட்டக்கம் அமைப்பில் அமைப்பில் வந்து சேரக்கூடிய அளவுக்கு இருக்கும். வால் இறக்கம் வால் அடக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கொண்டித்தனம், சுறுசுறுப்பு, படபடப்பு எல்லாமே இந்த கண்ணுக்கிட்ட இருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். நேரில் வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வர வேண்டியதில்லை. அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. கண்ணுக்கு வயது பத்து டு பதினோரு மாதம் ஆச்சு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாத நல்ல மொழிப்பரப்பு, கண்ணாமூலி எடுத்து வச்ச மாதிரி தெளிவான கண்ணாமூலி அமைப்பில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. ஃபோர்ஸு படபடப்பு நல்லா இருக்குங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கண்ணு ஒரு பதினோரு படி அப்படிங்கிறது தாராளமாக வெடுக்குன்னு இருக்கும். நல்லா தோல் நைஸ் இருக்கும். தொப்புள் கொடி இறக்கம் இருக்காது. தாடை நல்லா அருந்தாடையில் இருக்குங்க. வால் இருக்கும், நல்ல வால் அடக்கத்தோட நல்லா மேலேருந்து கீழே வரைக்கும் சன்ன வால் இருக்கக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. விற்பனை விலை இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பில் இருக்கும். நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்புங்க. கையால் சுத்தத்தில் கால் கருப்போட நல்ல நெத்தி பேட்சிலைங்க. நாலு கால் வெள்ளை வால் பூவாளுங்க. நடுத்தலை சுட்டியோட நல்ல திமிழ் ஏற்றத்தில் ஃபோர்ஸு படபடப்புல் நல்ல ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நல்ல ஃபோர்ஸு படபடப்பு இல்லைங்க. பின்மாடு ஏத்தம் நல்லா ரெண்டு நாடி உடம்பு ரெட்டத்திரும அமைப்புங்க. நடுமுது நல்ல கருவணையோடைங்க.
கண்ணாமூடி நல்ல தெளிவான கண்ணாமூடி. அதே மாதிரி வால் நல்லா இறக்கத்துலைங்க, தொப்புள் கொடி தாடை கொடி இல்லாமல் உங்களுக்கு நல்ல கழுத்து நீ நீண்ட கழுத்தோட, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொம்பு நல்லா பயிர் கொம்பில் நல்ல கோழி முட்டை மாதிரி இருக்கக்கூடிய கன்றுங்க. ஒரு ஒம்பது மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, காளை கன்றுங்க. நாலு கால் வெள்ளைங்க, வால் பூவால் நேத்தி சுட்டியோட தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண்ணு சுறுசுறுப்பு பட படபடப்பு நல்லாயிருக்கும். குறைப்பழுது கழிப்பு சொல்லுகள் கிடையாது. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. நேரில் வரவங்க எப்பவும் போல் ஆறு மணி டு ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். விரட்டினோம்னா நல்ல படபடப்பு, வால் எடுத்து ஆடக்கூடிய அளவுக்கு நல்லா சுறுசுறுப்பு இருக்கக்கூடிய கன்று. ஒம்பது மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல பின்மாடு ஏத்தமுங்க. வால் சன்னம், கையால் ஊக்கம், குறைப்பழுது கழிப்பு சுழி இருக்காது. நடுமுதுகு நெரிசல் இருக்காதுங்க. அடிவேறு தொங்கல் இருக்காது. நல்ல சிறுங்கடவுல அருந்தாடையில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கொம்பு நடு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயிர் கொம்பு. குழாம்புனாலும் தெளிவான குழாம் அமைப்பு, கருப்பட்டி சுற்றலுமே தெளிவான குழாம் அமைப்பில் இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். நாலு கால் வெள்ளைங்க, வால் பூவால், நடுத்தலை சுட்டி. இந்த மாதிரி கன்றுகளை வந்து அதிக அளவில் ஜல்லிக்கட்டுக்கு நிறைய தேடுவீங்க. காங்கேயம் கண்ணோட கிராஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி காங்கேயனோட கிராஸ் தான் இந்த மாதிரி வந்து உழுகுங்க. வேணுங்கிறவங்க நல்ல பெருமாடாக வரோம்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். வேறு எந்த விதமான கழிப்புகளும் இல்லாத கன்று, நல்லா கோழி முட்டாட்டு இருக்கக்கூடிய கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. வாய் கடுசு நல்ல கடுசுங்க. எது போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல படபடப்பு, கடுசு, வாய் கடுசு எல்லாமே இருக்குது. சுறு சுத்தம் தெளிவாக இருக்குது. மிரட்டணும்னா நல்ல சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் ஃபோட்டோ வேணாலும் த வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்.
இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதமான சுழி சுத்தமான கன்று. மயில கன்று, காலக்கன்று, நல்ல ரடுத்தமிழ் அமைப்பு இருக்கும். கைகால் ஊக்கம் இருக்குமுங்க. கொம்பு நேர் கொம்பில் எந்த விதமான கழிப்புகளும் இல்லாமல், தொப்புள் கொடி இல்லாமல், நான் வால் நல்லா உருட்டு வாலில் ஈர் ஈர்க்க வேண்டிய கன்று. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த தாடையெல்லாம் வந்து இன்னுமே வத்தி வருங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பால் தாடை. இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு தாடை கொஞ்சம் அதிகமாக தெரியல. வத்தி வரும்போது கண்ணை நீண்ட காயடிச்சு விட்டு நீங்கள் மேலே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாமே சரியாக போயிடும். சிறுங்கடவு, அடிவேறு தொங்கல் இல்லை, நடுமுதுகு நெரிசல் இல்லைங்க. நல்லா கண்ணாமூடி வெளியில் எடுத்து வச்ச மாதிரி தெளிவான கண்ணாமூடியோட மயில கன்று, காலக்கன்று. நேரில் வர்றவங்க நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு வரலாமுங்க. டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுகள் இருந்துகிட்டே இருக்கும். நேற்று வந்து போட வேண்டிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் போடுறோம். நேற்று கொஞ்சம் டைம் ஆனங்காட்டி போட முடியலைங்க. இன்றைக்கி மதியம் சாயந்தரமாக வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ப பதிவுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருந்தாலும் இருக்கும், பார்க்கலாமுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு எட்டு மாதமான மயிலக்கன்று, காலக்கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. இருபத்தி ரெண்டு ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். நேரில் வர்றவங்க எப்பவும் போல் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. நேரில் வர முடியாதவங்க ஜாயிண்ட் வழியில் சொன்னீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா பண்ணி கொடுத்துடலாமுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.